ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடவுள் அருள் வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, வருகின்ற சித்திரை ஒன்றாம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அதிலிருந்து அப்படியே ஒரு பதினைந்து நாட்கள் பதினாறு நாட்கள் தள்ளி மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார். அதுவும் ஒரு வருட பலன் தான், பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன். இதுவும் பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன் தான். ஒரு பதினைந்து நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது. இந்த வருட பலனுக்குள் அந்த குரு பெயர்ச்சியும் அடங்கிவிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கப் போகின்றது, எங்கெல்லாம் சிறப்புகள், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும், பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த ப பன்னிரெண்டு மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோங்க. அந்த வகையில் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார். மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள். அதனை அடுத்ததாக குரு பகவான் ரிஷப ராசிதனில் பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார். இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம், வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். மேஷம், மேசராசி நேயர்களே, எதிலும் தன்னம்பிக்கையானவர்கள், தைரியமானவர்கள், அது மட்டும் இல்லாமல் உண்மைக்கு ஒரு பாத்திரமாக விளங்கக்கூடிய மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் வழங்குகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டம் என்று சொன்னால் அதில் மிகையே கிடையாதுங்க. முதல்ல நம்ம ஒரு சுப அமைப்பாக உத்தியோக அமைப்புகளை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது நாள் வரையிலும் வேலை வாய்ப்புகள் சரியாக இல்லாமல் தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் அற்புதமான முறையில் வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச் சிறந்தது ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்க சார் அப் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த உத்தியோகத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறது, பிடித்த பதவிகளை அடைவது, இந்த மாதிரி உத்தியோகம் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற காலகட்டம். உடன் வேலை செய்பவர்களோடு இருந்து வந்த கசப்புக்கள் அல்லது நம்மளுடைய உயர் அதிகாரிகளோடு அல்லது தொழில் செய்கின்ற இடங்களில் முதலாளிகளோடு இருந்து வந்த கசப்புக்கள் அனைத்தும் குறைந்து அற்புதமான முறையில் ஒரு நகர்வு இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடித்த இடங்களுக்கு இடமாற்றங்கள் என எதையெல்லாம் நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களோ உத்தியோகம் சார்ந்து அதிலெல்லாம் நல்ல மேன்மை இந்த காலகட்டத்தில் உண்டு.
வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கின்றீர்களோ, கடல் தாண்டி வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் ஒரு அற்புதமான முறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைகின்றது. ஆக வெளியிட முயற்சிகள், வெளிநாடு முயற்சிகளையும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக உத்தியோகம் சார்ந்து நல்ல ஏற்றமான ஆண்டாக இவ்வாண்டு உங்களுக்கு அமைகின்றது. தொழில் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, தொழிலை ஆரம்பிச்சுங்க, ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் பெரிதாக ஒன்றும் சொல்கிற அளவுக்கு நகரில் பெருசாக லாபம் பார்க்க முடியல அப்படின்னு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். தொழிலில் நல்ல ஏற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது மிக கடுமையான உழைப்பை போட்டு மிக நல்ல முதலீடுகளை போட்டு வருடங்கள் கடந்தும் லாபங்களை ஈட்ட முடியவில்லை என மனசங்கடப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல லாபங்களை காணக்கூடிய நாள். உங்களுடைய தொழில் நல்ல நிலை பெறக்கூடிய நாள். தொழில் வளர்ச்சி மிக அற்புதமாக அமையும். இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழையுங்கள், கடுமையாக உழையுங்கள். உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் நல்ல தசாபுக்திகள் உடன் செல்லுமாயின் உங்கள் வெற்றியை எவராலும் தடுக்க இயலாது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது என்பதனை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்ததா திருமணம். வேலைலாம் கிடைச்சிருச்சுங்க பிள்ளைக்கு, கல்யாணத்துக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் தான் இன்னும் கைகூடி வரலை. அது ஆண் பெண்ணாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை நன்முறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த விதத்திலே அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றங்களையும் நல்ல மேன்மைகளையும் திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த காலகட்டம் திருமணம் கைகூடி வருகின்ற காலகட்டம். ஏதேனும் ஒரு காரணத்தினால முதல் மணம் தொந்தரவானவர்களுக்கு கூட மறுமணத்திற்கான வாய்ப்புகள் பதினொன்றாம் இடம் வலுப்பெற்ற காரணத்தினால் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக திருமணம், மறுமணம் இருமணத்திற்கும் இக்காலகட்டம் சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்கும் இது ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக முயற்சியுங்கள். ஏற்கனவே கல்யாணமாகி தாமதமாகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைத்துவிடும். குடும்ப வழக்குகள், அதாவது கணவன் மனைவி பிரச்சனை கோர்ட்டில் இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, கணவன் மனைவி சண்டை சச்சரவாக போய்கிட்டு இருக்கு, அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து குடும்ப பஞ்சாயத்துக்கள் எல்லாம் குறைந்து அப்படியே ஒரு நன்னிலை பெறுகின்ற ஒரு அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் மேசராசி நேயர்களுக்கு வேலை, தொழில், திருமணம், புத்திரபாக்கியம்னு வாழ்வின் அடிப்படை நான்கு ஆதாரங்களும் இவ்வாண்டு குருவின் திருவருளாலும் இப்புத்தாண்டின் பெரு அருளாலும் உங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதேபோல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நல ரீதியாக அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக இந்த தொந்தரவு இருக்குது, உடல் நல தொந்தரவு அது இருக்குது, மருத்துவ செலவுகளே அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த மருத்துவ செலவுகளை எல்லாம் கடந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலகட்டம். பரவாயில்லப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஹெல்த் தேறி வந்துடும். அந்த மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த காலம் இக்காலம். அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதார ரீதியாக மிக கடுமையான பின்னடைவில் இருந்தவங்களுக்கு, கடன் தொந்தரவுகளை சிக்கி தவித்து கொண்டிருந்தவங்களுக்கு, நான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என சொல்லுகின்றார்கள். நான் எல்லா கடலும் ஓடி தேடுறேன், ஆனால் எதையும் நான் சேர்த்து தான் வைக்க முடியல, விரயம் ஆகிக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த சேமிப்புகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நற்காலகட்டம் இக்காலகட்டம். யாரெல்லாம் கடன் தொந்தரவுகளில் ஆழ்ந்து பிரச்சனையாகி இருந்தீர்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து கடன் தொந்தரவுகள் தீருகின்ற காலகட்டம். கடனை வாங்கிட்டு இவங்ககிட்ட படுற பாடு இருக்கு பாருங்க, எங்கே பார்த்தாலும் என்னை அசிங்கப்படுத்துகிறோம் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் உறுதியாக குறையக்கூடிய ஒரு நற்காலகட்டமாக அமைகின்றது. அந்த விதத்திலே எனதருமை நண்பர்களே, இக்காலகட்டம் பொருளாதாரத்தில் நன்மையையும் கடன் தொந்தரவுகளை தீர்க்கின்ற ஒரு அமைப்பாகவும் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக கல்வி. கல்வியிலே ஒரு சீரும் சிறப்பும் பெறுகின்ற காலகட்டம், பிடித்த கல்வியினை படிக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம், அடுத்த கட்டத்தை நோக்கி வளருகின்ற காலகட்டம்னு அனைத்திலும் நல்ல மேன்மைகளை பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச் சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக இது அமைகின்றது. ஆக கல்வியில் இருந்து அந்த தடைகள் விலகுவது, குழந்தைகளுக்கு இருந்து அந்த மந்த தன்மை, மந்த போக்கு, இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நற்காலகட்டமாக இது அமைகின்றது. அந்த விதத்திலே இது ஒரு ஆகச்சிறந்த மேன்மை, தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும், புதிய புதிய வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும், லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு வளர்றதுக்கான நல்ல வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் அனைத்தும் நல்ல மேன்மை பெறுகின்ற காலகட்டம். கொடுத்த வாக்கினை இந்த காலகட்டத்தில் காப்பீர்கள். கொடுத்த வாக்கினை அற்புதமான முறையில் காக்கின்ற காலகட்டம். இந்த கொடுக்கல் வாங்கல்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீருகின்ற காலகட்டம். யாருக்காவது நீங்கள் பணத்தை கொடுத்து வராமல் இருந்திருந்தால் அந்த பணத்தை தற்பொழுது போய் கேளுங்கள், அது மீண்டும் வந்து விடுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, தொழில் வாழ்க்கையில் ஆரம்பித்து பொருளாதார வாழ்க்கை, ஆரோக்கிய வாழ்க்கை வரையிலும் சமூக அந்தஸ்து உட்பட அனைத்திலும் நல்ல மேன்மைகளை மட்டுமே எட்டக்கூடிய ஒரு அற்புதமானது ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் மேச ராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் உங்களுடைய பாசிட்டிவ் சைட். எங்கேயாச்சும் நிதானமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிதளவு கோச்சாரத்தின் அடிப்படையில் அப்படி எதுவும் கிடையாதுங்க. ஆனால் இந்த அதிக விரயங்களை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். பனிரெண்டாம் இடத்திலே ராகு பகவான் அமர்ந்து கொஞ்சம் பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் பெரிதாக இருக்காது. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் செலவுகளை கொடுப்பார். அது கொஞ்சம் இந்த வீண் செலவாக, அதாவது கஷ்டப்படுகின்ற பொழுது சிக்கனமாக இருந்திருப்பார். இப்போ பணம் வரும்போது தாம் தூம்னு ஆடி வர்ற பணத்தை பிரயோஜனம் இல்லாமல் செலவு பண்ணிடுவார். அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? அந்த ஒரு நிலையில் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி வேறு எதிலும் பெரிதாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இங்கே பெரிய அளவில் கிடையாது. கிட்டத்தட்ட அனைத்து அமைப்புகளுமே ஒரு நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைகின்றது. தெய்வ வழிபாடு, உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவானாலும் அத்தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வது நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தது கோச்சார கிரக நிலையின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதுக்கு ஒரு பதினைந்திலிருந்து இருபது சதமானம் பலம் உண்டு. இந்த இருபது சதமானத்திற்கு உட்பட்டு உங்களுக்கு நல்ல ஏற்றம். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி தான் முழுமையானது. உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் நல்ல தசாபுக்திகள் போகின்றது, நல்ல கிரக அமைப்புகளுடைய தசாபுக்திகள் போகின்றது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வெற்றி அடுத்த கட்டத்திற்கு உறுதி செய்யப்படும். சரிங்களா? அந்த விதத்தில் மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டும் இந்த குருபெயர்வும் இனிதான ஒரு நற்பலன்களை வழங்க எல்லாம் வல்ல இறைவன் மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் உங்களுக்கு அருள் புரியட்டும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.